இந்த தீர்ப்புக்கு பிறகு இப்படி ஒரு காரியத்தை செய்வதற்கு எவ்வளவு நெஞ்சழுத்தம் இந்த ஆளுநருக்கு இருக்கிறது என்று நினைத்து பார்த்தால் அதாவது அருவருப்பாக இருக்குது. ஆளுநர் பதவியை வந்து ராஜினாமா செய்துவிட்டு வெளியேறுவதை தவிர இந்த கவர்னருக்கு, ஆளுநர் ரவிக்கு எந்த ஆப்ஷனுமே கிடையாது.
திமுகவுக்கு இது ஒரு வகையில் உதவுற வேலையா தெரியலையா?
திமுக எப்படி மறுபடியும் ரெண்டாவது முறை கன்சிக்யூட்டிவ் 2 டேர்ம்ஸ் கலைஞர் செய்யாத சாதனையை முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் செய்தார் என்று வரலாறு பதிவு பண்ண வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கிட்டு நரேந்திர Modi யும் Amitshah வும் வேலை செய்கிறாங்கன்னு எனக்கு தெரியுது. Bjp யில் ஒருத்தர் கூடவா புத்தி இல்லை. இப்போ இந்த மாநாட்டை புறக்கணிச்சாங்கன்னா குடியரசு துணைத் தலைவரை மாநில அரசு புறக்கணிக்கிறதுன்னு ஒரு பெரிய பிரச்சாரத்தை கட்டவிழ்த்து விடுவார்கள். ஆனால் கலந்து கொண்டால் ஆளுநர் இந்த தீர்ப்பால் எந்த விதத்திலும் பாதிக்கப்படவில்லை, உச்சநீதிமன்ற தீர்ப்பை பற்றி எங்களுக்கு கவலையே இல்லை என்று தெளிவாக ஆளுநரும் குடியரசு துணைத் தலைவரும் நடந்து கொள்கிறார் என்றுதான் பொருளாகும். இது எப்படி பார்த்தாலும் மாநில அரசுக்கு, முதலமைச்சருக்கு விடப்பட்ட சவால். எப்படியாவது அடுத்த குடியரசுத் தலைவர் பதவிக்கு Modi தன்னை நியமித்து விட வேண்டும் என்பதற்காக தன்னுடைய விசுவாசத்தை அனுதினமும் Modi அரசின் காலடியில் வைத்துக் கொண்டிருக்கிறார் அந்த குடியரசு துணைத் தலைவர். மாநில அரசு தைரியமாக ஏறி அடிக்க வேண்டும்.
Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பது மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். சார் வணக்கம். தமிழக அரசுக்கு போட்டியாக கவர்னர் வந்து 25, 26 Ooty யில் துணைவேந்தர்கள் மாநாட்டை அறிவிச்சிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க?
மறுபடியும் தமிழக அரசை வீண் சண்டைக்கு இழுக்கிறார் ஆளுநர் RN Ravi. இந்த முறை தான் கூப்பிட்டா வரமாட்டாங்க அல்லது வர்றது ரொம்ப கம்மியாக இருக்கும் விசிஸ் அப்படின்ட்டு துணை ஜனாதிபதி குடியரசு துணைத் தலைவர் Jagdeep Dhankhar ஐ அழைத்து துணைவேந்தர்கள் மாநாட்டை Ooty யில் கூட்டியிருக்கிறார் கவர்னர். இது குறித்து நேற்று இரவு ஆளுநர் மாளிகை ராஜ்பவன் வந்த செய்திக்குறிப்பில், உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி துணைவேந்தர்களை நியமிக்கும் அதிகாரம் முதலமைச்சருக்கு இருக்கிறது, ஆனால் ஆளுநர் தான் வேந்தராக தொடர்வார் என்று தீர்ப்பிலேயே தெரிவிக்கப்பட்டிருக்கிறதுன்னு சொல்கிறாங்க. Which is correct technically, எனக்கு தெரிஞ்சு லீகலி அண்ட் டெக்னிக்கலி கரெக்ட், அது சரியான நிலைப்பாடு தான். ஆனால் மொராலிட்டின்னு ஒன்று இருக்குது. அறம் சார்ந்த அந்த வார்த்தையே ரொம்ப கெட்ட வார்த்தை. எல்லா ஊரில் இருக்க எல்லா பொறுக்கி பசங்களும் அந்த வார்த்தையை பயன்படுத்தி அந்த அறம்ன்ற வார்த்தைக்கு இன்றைக்கி ரொம்ப கெட்ட பேர் உண்டாக்கிட்டாங்க. வேறு வழி இல்லை, புரிதலுக்காக நான் சொல்கிறேன். ஆங்கிலத்தில் மொராலிட்டின்னு சொல்கிறேன். அது 1% இருந்தால் இந்த கவர்னர் துணைவேந்தர்கள் மாநாட்டை கூட்டியிருக்க மாட்டார். இந்த தீர்ப்புக்கு பிறகு, உச்சநீதிமன்றத்தின் இந்த 2 நீதிபதிகள் தீர்ப்புக்கு பிறகு, Justice Pardiwala, Justice Mahadevan தீர்ப்புக்கு பிறகு ஆளுநராக பதவியில் நீடிப்பதே வெட்கக்கேடானது, வேதனையானது, அருவருப்பானது. சுயமரியாதை 1% இருந்தால் இந்த ஆளுநர் பதவி விலகி மூட்டை முடிச்சுகளோடு டெல்லிக்கு புறப்பட்டு போயிருக்க வேண்டும். அங்கே வீடு கட்டிக்கிட்டு இருக்கார் டெல்லியில். அந்த வீடு கட்டி முடிக்கிற தருவாயில் இருக்குது. அந்த வீடு முடிஞ்ச எனக்கு வந்த தகவல் ஒரு 3 மாதத்தில் அங்கே கிரகப்பிரவேசம் பண்ணிடலாம், புதுமனை புகு விழா பண்ணிடலான்றாங்க. அது வரைக்கும் டெல்லியில் ஒரு பங்களாவில் கூட அவர் தங்கிக்கலாம். அதுக்கான செலவு கூட தமிழக அரசு கூட கொடுக்க தயாராக இருக்கும். தமிழகத்தை விட்டு வெளியேறுவதை தவிர, ஆளுநர் பதவியை வந்து ராஜினாமா செய்து விட்டு வெளியேறுவதை தவிர இந்த கவர்னருக்கு, ஆளுநர் ரவிக்கு எந்த ஆப்ஷனுமே கிடையாது. ஆனால் எதை பற்றியுமே கவலைப்படாமல், சுயமரியாதை என்பது கிஞ்சித்தும் இல்லாமல் அவர் அந்த பதவியில் தொடர்கிறார். இந்த தீர்ப்பை பற்றி அவர் எந்த கருத்தும் தெரிவிக்கல. குடியரசு துணைத் தலைவரை போய் பார்க்கிறாரு. இது தெளிவாக Modi கொடுத்த ஐடியா. இங்கே துணைவேந்தர்கள் மாநாட்டு, அதாவது ஸ்டாலின் அரசை, ஸ்டாலினை சீண்டி பார்க்கக்கூடிய ஒரு வேலையை தான் இந்த கவர்னர் இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்கார். இந்த தீர்ப்புக்கு பிறகு இப்படி ஒரு காரியத்தை செய்வதற்கு எவ்வளவு நெஞ்சழுத்தம் இந்த ஆளுநருக்கு இருக்கிறது என்று நினைத்து பார்த்தால் அதாவது அருவருப்பாக இருக்குது. குறைஞ்சபட்ச தர்மம்னு வாங்க ஒரு மனிதனுக்கு, எந்த கீழான தொழில் பண்ணுறவனுக்கு கூட, சமுதாயத்தில் கீழான தொழில் பண்ணுறவங்க இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு கூட ஒரு சதவீத சுய மரியாதை இருக்கும், ஒரு தர்மம் இருக்கும். அது கூட இல்லாதவர் இந்த கவர்னர். இந்த ஜட்ஜ்மெண்ட்டுக்கு பிறகு அந்த பதவியில் அவர் எப்படி ஒட்டிக்கிட்டு இருக்காருன்னே புரியல. மாறா அவர் என்ன செய்கிறாரு, வருத்தம் தெரிவிக்காததோடு மட்டுமல்லாமல், பதவி விலகுவதோடு மட்டுமல்லாமல், பதவியில் தொடர்ந்து இருப்பதோடு மட்டுமல்லாமல், எதுவுமே நடக்காத மாதிரி தன்னுடைய அதிகாரத்தை மேலும் மேலும் ஸ்திரப்படுத்திக் கொள்ள முயற்சிக்கிறார். இப்போ கடந்த காலங்கள்லேயும் ஒரு துணைவேந்தர்கள் மாநாட்டை கூட்டினார். அந்த மாதிரி கடந்த காலங்களில் கூட்டும்பொழுது அப்பயே அது விமர்சனத்துக்குள்ளாச்சு. ஆனால் அப்போ அதிகாரம் இருந்தது அவருக்கு வந்து as vice chancellor, chancellor of the university, பல்கலைக்கழகங்களின் வேந்தர் என்கின்ற முறையில் அவர் செய்யலாம்னு தான் இருந்தது. துணைவேந்தர்களாக அதில் கலந்துக்கிட்டாங்க. ஆனால் இந்த ஜட்ஜ்மெண்ட் என்பது ஆளுநர் தலையில் சம்மட்டியால் அடித்திருக்கிறது. இதற்கு பிறகு இப்படிப்பட்ட ஒரு மாநாட்டை கூட்டுவது என்பது அருவருப்பின் உச்சம். இதில் தமிழக அரசு என்ன செய்ய போகுதுன்றது தான் கேள்வி. ஏன்னா ரொம்ப சாதுரியமாக அவர் வந்து தான் கூட்டினா யாரும் வரமாட்டாங்க என்று குடியரசு துணைத் தலைவரை அழைத்து வருகிறார். இப்போ இந்த மாநாட்டை புறக்கணிச்சாங்கன்னா குடியரசு துணைத் தலைவரை மாநில அரசு புறக்கணிக்கிறதுன்னு ஒரு பெரிய பிரச்சாரத்தை கட்டவிழ்த்து விடுவார்கள். ஆனால் கலந்து கொண்டால் ஆளுநர் இந்த தீர்ப்பால் எந்த விதத்திலும் பாதிக்கப்படவில்லை, உச்சநீதிமன்ற தீர்ப்பை பற்றி எங்களுக்கு கவலையே இல்லை என்று தெளிவாக ஆளுநரும் குடியரசு துணைத் தலைவரும் நடந்து கொள்கிறார் என்றுதான் பொருளாகும். இந்த நிலைமையை ஸ்டாலின் எப்படி சமாளிக்கப் போகிறார் என்று எனக்கு தெரியவில்லை. இது எப்படி பார்த்தாலும் மாநில அரசுக்கு, முதலமைச்சருக்கு விடப்பட்ட சவால். மக்கள் தேர்ந்தெடுத்த ஒரு அரசை மேலும் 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 இழிவுபடுத்தி கொண்டிருக்கிறார் இந்த ஆளுநர். ஒரு நொடி கூட இந்த பதவியில் நீடிக்க தகுதி இல்லாதவர் அவர். இது ரொம்ப அதாவது கேவலமான ஒரு நிர்வாகத்தை மத்திய அரசு கொடுத்து கொண்டிருக்கிறது. குடியரசு துணைத் தலைவரையும் இந்த லாவணி கச்சேரிக்கு உள்ளே இழுத்திருக்காங்க. அவர் ஏற்கனவே குடியரசு துணைத் தலைவர் இந்த ஜட்ஜ்மெண்ட்டை பற்றி என்ன சொன்னார் நமக்கு தெரியும்.
விமர்சிச்சிருக்காரு.
மிக கடுமையான விமர்சனங்களை அவர் முன்வைத்திருக்கிறார். அவரை கூட்டின்னு வந்து அந்த மாநாட்டில் கண்டிப்பாக அந்த ஜட்ஜ்மெண்ட்டுக்கு எதிராக தான் அவங்க பேச போகிறாங்க. அப்போ அதற்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய மாநில துணைவேந்தர்கள் துணை போக போகிறார்களா, அவர்கள் வந்து ஸ்பெக்டேட்டர்ஸாக, வெற்று பார்வையாளர்களாக இருக்க போகிறார்களா என்று தான் எனக்கு புரியவில்லை.
உயர்கல்வித்துறை அமைச்சர் எப்படி நிச்சயம் பங்கேற்க மாட்டார்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக அவர் பங்கேற்க முடியாது. மாநில அரசு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னு சொல்லக்கூடிய, லாஜிஸ்டிக்னு சொல்லக்கூடிய அந்த பாதுகாப்பு ஏற்பாடுகள், அந்த நிர்வாக ரீதியிலான காரியங்களை செய்து கொடுக்கலாம். அதுக்கு மேண்டேட்ரி அவங்க பண்ணி ஆகணும். ஆனால் மாநில அரசோட பங்களிப்பு என்பது அந்த கூட்டத்தில் எந்த அளவு இருக்குன்றது தான் நமக்கு புரியல. ஏன்னா இது வெறும் ஆளுநர் சம்மந்தப்பட்டதுன்னா 100% புறக்கணிக்கலாம். குடியரசு துணைத் தலைவர் வருகிறார், அதுவும் வில்லங்கம் பிடித்த குடியரசு துணைத் தலைவர், 154 எம்பிக்களை ஒரு இரவிலே சஸ்பெண்ட் செய்த ஒரு அற்புதமான ஜனநாயகவாதி. எப்படியாவது அடுத்த குடியரசுத் தலைவர் பதவிக்கு Modi தன்னை நியமித்து விட வேண்டும் என்பதற்காக தன்னுடைய விசுவாசத்தை அனுதினமும் Modi அரசின் காலடியில் வைத்து கொண்டிருக்கிறார் இந்த குடியரசு துணைத் தலைவர். ஆகவே இப்படிப்பட்ட ஒரு மனிதர் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு நிகழ்ச்சியில் திமுக அரசு என்ன செய்ய போகிறது என்று எனக்கு புரியவில்லை. அவங்களுக்கு என்ன ஆப்ஷன்ஸ் இருக்குன்னு எனக்கு புரியல. அதாவது கலந்து கொள்ளலைன்னா அது வேறு பிரச்சனைகளை கொண்டு வரும், கலந்து கொண்டால் அது வேறு பிரச்சனைகளை கொண்டு வரும். கண்டிப்பாக ஹையர் எஜுகேஷன் மினிஸ்டர் போக மாட்டார்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனால் புரோட்டோக்கால் படி வந்து எனக்கு தெரிஞ்சு Vice President கலந்துக்கிற நிகழ்ச்சிகளில் வந்து மினிஸ்டர் இன் வெயிட்டிங்னு யாராவது ஒருத்தர் மாநில அரசு சார்பாக இருக்கணும். என்னுடைய நினைவு
அது புரோட்டோகால் மினிஸ்டராக கூட இருக்கலாம், ஹையர் எஜுகேஷன் மினிஸ்டராக இருக்கணும் அவசியம் இல்லை.
அவசியம் இல்லை.
ஓகே,
என்னுடைய நினைவுகள் சரியாக இருக்குமே ஆனால் பிரசிடென்ட் அண்ட் Vice President கலந்துக்கிற வைஸ் பிரசிடென்ட்டுக்கு அது பொருந்துமான்னு எனக்கு தெரியல. Subject correction. பிரசிடென்ட்னா கண்டிப்பாக எனக்கு தெரியும் மினிஸ்டர் இன் வெயிட்டிங்னுவாங்க. இப்போ குடியரசுத் தலைவர் வந்து இந்தியாவுக்குள்ளேயும் இந்தியாவுக்கு வெளியிலையும் எங்கே போனாலும் மத்திய அமைச்சர் ஒருவர் அவருக்கு மினிஸ்டர் இன் வெயிட்டிங்னு இருப்பார். மாநிலத்துக்கு வந்து அதே மாதிரி மாநில அமைச்சர் ஒருவர் இருப்பார். அது குடியரசு துணைத் தலைவருக்கு பொருந்துமா என்று எனக்கு தெரியவில்லை. அதான் இந்த இடத்துல வந்து அவங்க ரொம்ப கன்னிங்காக, ரொம்ப சாதுரியமாக, தந்திரமாக, கெடுபுத்தியோட இந்த தீர்ப்பு வந்து 4-5 நாள் பொறுத்து ரவி போய் கவர்னர் வைஸ் பிரசிடெண்ட்டை பார்த்து இந்த நிகழ்ச்சிக்கு அரேஞ்ச் பண்ணுறாங்க.
மீட் பண்ணுறது.
இது கண்டிப்பாக Modi கொடுத்த யோசனையாக தான் இருக்கும். Modi Amitshah வும் தான் இந்த தீர்ப்பை விமர்சித்த மனுஷனை கூட்டின்னு வரீங்க நீங்கள்.
அதுவும் இந்த தீர்ப்பை விமர்சித்த அவரை கூட்டிட்டு வந்து
இது தனிப்பட்ட திமுக, தனிப்பட்ட ஸ்டாலின் மீதான தாக்குதல் அல்ல. இது மாநில உரிமை சம்பந்தப்பட்ட 8 கோடி தமிழ்நாட்டு மக்களின் மீதான தாக்குதல். ஒரு நொடி கூட அந்த பதவியில் நீடிக்க அவர் தகுதி இல்லாதவர் கவர்னர். ஆனால் Vice President அவர் கூப்பிட்டு வரும்போது ஸ்டேட் கேபினெட்டுக்கு, ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு, முதலமைச்சருக்கு என்ன ஆப்ஷன் இருக்குன்னு தெரியல. ஏன்னா நேற்று வந்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, கம்யூனிஸ்டுகள் இவங்கெல்லாம் தான் வந்து அதில் துணைவேந்தர்கள் கலந்து கொள்ளக்கூடாதுன்னு அறிக்கை கொடுக்குறாங்க. ஸ்டேட் கவர்மெண்ட் இது வரைக்கும் ரியாக்டே பண்ணலை. ஸ்டேட் கவர்மெண்ட் ரியாக்ட் பண்ணல. Vice President கலந்துக்கிற ஃபங்க்ஷனை ஸ்டேட் கவர்மெண்ட் அவ்வளோ சீக்கிரமாக புறக்கணிக்க முடியாது. என்ன செய்ய போகிறாங்கன்னு தெரியல.
ஒரு அஃபிஷியல் ஆர்டர் கொடுக்க முடியுமா சார்? அதுக்கான வாய்ப்பு இருக்கா? கலந்துக்காதீங்க அப்படின்னு சொல்ல முடியுமா?
வாய்ப்பு இருக்குது, யாராக வேணா இருக்கட்டும். இது வந்து இந்த ஆளுநருக்கு எந்த தகுதியும் இல்லை, அதனால் கலந்துக்காதீங்க. எந்த துணைவேந்தர்களும் ஆளுநர் கூட்டக்கூடிய அந்த கூட்டத்தில் கலந்து கொள்ளாதீர்கள் அப்படின்னு ஒரு வெளிப்படையாகவே சொல்கிறதுக்கும், அல்லது மறைமுகமாக எழுதப்படாத ஒரு உத்தரவாக, வாய்மொழி உத்தரவாக அனைத்து துணைவேந்தர்களுக்கும் பிறப்பிப்பதற்கும் சாத்தியக்கூறுகள் உண்டு. இப்போ இதில் வந்து வைஸ் சான்சலர்னும் போது state government university vice chancellors மட்டும் இல்லை, central government universities vice chancellor, private யூனிவர்சிட்டிஸோட vice chancellors இருக்காங்க, தனியார் பல்கலை, அவங்க கலந்துப்பான், அவங்க கண்டிப்பாக போவாங்க.
இவங்க ஒரு வாட்டி அவங்க போவாங்க.
இப்போ மாநில அரசோட வைஸ் சான்சலர்ஸ் வந்து என்ன கலந்து கொள்ளப் போகிறார்கள் என்பது தான் வந்து நமக்கு அதுதான் வந்து இன்றைக்கி அதில் என்ன ஸ்டாண்ட் எடுக்க போகிறாங்கன்னு தான் புரியல.
கவர்னர் வந்து என்னதான் உச்சநீதிமன்றம் கடித்திருந்தாலும் நான் தான் மீண்டும் வந்து வேந்தர்னு சொல்றது, கீழே விழுந்தாலும் மீசையில மண் ஓட்டல, அந்த ஒப்பீட்டுக்கு அந்த அந்த ஒப்பீடு அளவுக்கு இருக்கான்னு கேட்குறேன்.
100% அதுதான். அதாவது வந்து அவர் கீழே சரியான உதாரணம், கீழே விழுந்தாலும் மீசையில் மண் ஓட்டல, அதாவது வந்து அவமானப்பட்ட பிறகும் எனக்கு ஒன்றும் நடக்கலைன்னு அப்படியே தட்டி கொடுத்துக்கிட்டு தன்னைத்தானே வந்து தூசியை தொடச்சிக்கிட்டு மேலே நடந்து போகக்கூடிய, என்னால் புரிஞ்சிக்கவே முடியல. இந்த அளவுக்கு வந்து ஒரு சுய மரியாதை இல்லாத ஒரு ஆளுநர் இந்தியாவில் இது வரைக்கும் இருந்திருக்காங்களான்னு எனக்கு தெரியல. ஒரு தடவை ரெண்டு தடவை இல்லைங்க, எத்தனை தடவை Supreme court சம்மட்டியால் அடிச்சிருக்காங்க. சம்மட்டி அடிங்க. அதாவது லிட்ரலி வந்து Supreme court வந்து கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாது, ஓங்கி குட்டி இருக்கிறது. ரொம்ப டீசெண்டாக சொன்னோம். தொடர்ந்து பேரறிவாளன் விடுதலையில் 22ல் 2 முறை அந்த ஆண்டு பேரறிவாளன் விடுதலை, அதுக்கு பிறகு மற்ற 6 பேர் ராஜீவ் கில்லர்ஸ் எல்லாரையும் விடுதலை பண்ணும்போது, ரெண்டாவது அதுக்கு பிறகு வேற ஒரு தீர்ப்பில் வந்து நீங்கள் இந்த மாதிரி உங்கள் இஷ்டத்துக்கு செயல்பட முடியாது, பொன்முடி பதவியேற்பில் உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் ஆட முடியாது, கவர்மெண்ட்டு சொல்கிறது தான் கேட்கணும்.
பொன்முடி பதவியேற்பு
இன்னொரு தீர்ப்பில் வந்து 3 மாதம் ரீசனபிள் டைம் ஃப்ரேம். எனக்கு தெரியுது 4வது தடவையோ 5வது தடவையோ. எனக்கு எதை பற்றியுமே கவலை இல்லை, எது மேலேயோ மழை பெஞ்சா எதுவோ எப்படியோ இருக்குன்னுவாங்கல்ல, எது மேலேயோ மழை பெஞ்சா எதுவோ எப்படியோ இருக்கும் இல்லையா, அப்படித்தான் நான் இருப்பேன் என்று சொல்லுகிறார் இந்த கவர்னர் ரவீந்திர நாராயண ரவி. எனக்கு தெரிஞ்சு என்ன பண்ண முடியும் ஸ்டேட் கவர்மெண்ட்டு?
திமுகவுக்கு இது ஒரு வகையில் உதவுற வேலையா தெரியலையா அவங்க?
அதுதான் எனக்கு புரியல. Bjp வந்து 26ல் திமுகவை மறுபடியும் ஆட்சியில் வந்து உட்கார வைக்காமல் ஓய மாட்டான்னு கங்கணம் கட்டிக்கிட்டு நரேந்திர Modi யும் Amitshah வும் வேலை செய்கிறாங்கன்னு எனக்கு தெரியுது.
அதிமுக கூட்டணி வச்சிருக்காங்க.
Bjp யில் ஒருத்தர் கூடவா புத்தி இல்லை. நீங்கள் இப்படிலாம் பண்ணுறதால இங்கே வந்து அவங்களுக்கு மவுசு கூடும், அடுத்த தடவை அவங்க ஜெயிக்க போகிறாங்க. இந்த அரசு செய்யக்கூடிய தவறுகள், திமுக நடக்கக்கூடிய லஞ்சம் லாவண்யம் மலை மாதிரி, அதாவது வானளவு உயர்ந்து நிற்கக்கூடிய ஊழல், சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது, குடும்ப அரசியல், வாரிசு அரசியல், அவ்வளோ குறைகள் கீழே ஆன்டி இன்கம்பன்சி அவ்வளோ இருக்குது. அது எல்லாத்தையும் அடித்து தகர்த்து நீர்த்து போக செஞ்சு கம்ப்ளீட்டாக வைப் அவுட் பண்ணி திமுகவை கொண்டு வந்து ஜே ஜே ஜேன்னு ஜெயிக்க வச்சு மறுபடியும் 26ல் ரெண்டாவது முறையாக முத்துவேலு கருணாநிதி ஸ்டாலினை முதலமைச்சராகாமல் நான் ஆக்காமல் நான் ஓய மாட்டேன் என்று நரேந்திர Modi யும் Amitshah வும் சங்கல்பம் எடுத்துக்கொண்டு செயல்படுவதாகத்தான் எனக்கு படுகிறது. ஏன் Bjp யில் ஒருத்தர் கூட புத்தி இல்லைன்னு எனக்கு தெரியல. இதெல்லாம் மாநில அரசுக்கு சாதகமாக போகும். இங்கே ஒரு கவர்மெண்ட் இருக்குது, இந்த கவர்மெண்ட் ஆன்டி இன்கம்பன்சி கடுமையாக இருக்குது, நீங்கள் செய்கிறதாலெல்லாம் வந்து அவங்களுக்கு தான் லாபம். அது ஏன் உங்களுக்கு புரியல? நீங்கள் கேட்டது இது திமுக உதவும்னா திமுக பெரிய அளவில் உதவும்.
முதலமைச்சர் அடிக்கடி சொல்வார், ஆளுநரை தயவு செஞ்சு மாத்திராதீங்க.
ஆமாம், இது வந்து லோக்கல் ஃபேக்டர்ஸால் தான் எலெக்ஷன்ஸ் டிசைட் ஆகுதுன்றதை நான் ஒப்புக்கொள்கிறேன். ஆனாலும் திமுகவுக்கு உதவும். மக்கள் வந்து திமுக மேலே வெறுப்பில் இருக்காங்கன்றதை நான் ஒப்புக்கொள்கிறேன். நீங்கள் என்ன தான் மத்திய அரசு குறை சொன்னீங்கனாலும் லோக்கல் இஷ்யூஸில் திமுக தோற்கடிக்கப்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகம். ஆனால் அந்த வாய்ப்புகளை மிகப்பெரிய அளவில் கணிசமான அளவுக்கு பாஜகவே குறைத்து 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 அந்த கேப்பை நேரோ டவுன் பண்ணி திமுகவை எப்படியாவது கொண்டு வந்து ரெண்டாவது முறையாக அதாவது அவங்க வரலாறு படைக்கணும்னு விரும்புகிறாங்க. 53 வருஷத்தில் தொடர்ந்து 2 முறை திமுக ஜெயிச்சதே கிடையாது. அந்த ரெக்கார்டை உடச்சி திமுக எப்படி மறுபடியும் 2வது முறை கன்சிக்யூட்டிவ் 2 டேர்ம்ஸ் கலைஞர் செய்யாத சாதனையை முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் செய்தார் என்று வரலாறு பதிவு பண்ண வேண்டும் என்று நரேந்திர Modi யும் Amitshah வும் புதியதாக கட்டப்பட்ட ராமர் கோயிலின் மீது சத்தியம் செய்துவிட்டு வேலை செய்கிறார்கள் என்று தான் நான் பார்க்கிறேன்.
ஆசைப்படுறாங்க.
இல்லைன்னா ஒரு புத்தி உள்ள அரசு, 10% புத்தி உள்ள ஒரு மத்திய சர்க்கார் கூட இதை செய்யாது. அடுத்த வருஷம் எலெக்ஷனை வச்சுட்டு இவ்வளோ அட்டுழியத்தை, பாவத்தை, பஞ்சமாக பாதகத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. எந்த விதத்தில் இதெல்லாம் நியாயம்? திமுகவை பிடிக்காதவங்க கூட, திமுகவால் பாதிக்கப்படுறவங்க கூட திமுகவை தான் ஓட்டு போடுவான். நீங்கள் எப்படிலாம் பண்ணீங்கன்னா எந்த விதத்திலுமே இது நியாயம் கிடையாது. இப்போ ஏற்பட்ட தீர்ப்புக்கு பிறகு 15 நாளைக்குள்ளே நீ குடியரசுத் தலைவரை கூட்டின்னு வந்து இந்த கவர்னர் ஒரு விசி கான்ஃபரன்ஸை கூட்டுறாருன்னா அந்த மாநில மக்களோட உணர்வுகள் மீது நீங்கள் எந்த அளவுக்கு நெருப்பள்ளி கொட்டுறீங்க? எந்த விதத்தில் இதெல்லாம் நியாயம்? நீங்கள் குஜராத்தில் முதலமைச்சராக இருக்கும்போது என்னெல்லாம் உங்களுக்கு அவமானம் இழைக்கப்பட்டதோ அதை இன்றைக்கி பிரதம மந்திரியாக எல்லா மாநில, குறிப்பாக தமிழ்நாட்டுக்கு அதை நீங்கள் இழைச்சிக்கிட்டு இருக்கீங்க. 1% கூட நியாயம் இல்லையா இதெல்லாம்? அந்த ஜட்ஜ்மெண்ட்டுக்கு பிறகு அந்த கவர்னர் மூட்டை முடிச்சோட கிளம்பி போயிருக்கணும். இல்லை வேறு ஸ்டேட்டுக்காக நீ மாற்றிருக்கணும். எந்த ரியாக்ஷனும் இல்லை, பிஸ்னஸ் ஆஸ் யூஷுவல் வாங்க. இந்த ஜட்ஜ்மெண்ட்டுக்கு பிறகு வைஸ் சான்சலர் கான்ஃபரன்ஸ் அவர் நடத்துகிறாருன்னா எவ்வளவு நெஞ்செழுத்தம் இருக்கணும். எனக்கு தெரிஞ்சு மாநில அரசு தைரியமாக ஏறி அடிக்க வேண்டும். தெளிவாக மாநில பல்கலைக்கழகங்களின் துணைவேந்தர்களுக்கு கலந்து கொள்ளாதீர்கள், தெளிவான உத்தரவு பிறப்பிக்க வேண்டும். வாய்மொழி உத்தரவு, கலந்து கொள்ள வேண்டாம், பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம், ஒன்றும் அவன் தலையை வாங்கிட மாட்டான். மத்திய பல்கலைக்கழகங்கள், தனியார் பல்கலைக்கழகங்கள் அவங்க நடத்திட்டு போட்டோம், அவங்களுக்கு வேறு வழி இல்லை. மாநில அரசின் கட்டுப்பாட்டில் உள்ள பல்கலைக்கழகங்கள் இருக்கக்கூடிய துணைவேந்தர்கள் இந்த மாநாட்டை முழுவதுமாக புறக்கணிக்க வேண்டும். தமிழக அரசு இந்த மாநாட்டை புறக்கணிக்க வேண்டும். தெளிவாக அந்த முடிவை ஸ்டாலின் எடுக்காமல் வழவழா குழகுழான்னு ஏதாவது பண்ணார்னா அவர் அஞ்சுகிறார் Modi அரசை பார்த்து. வெளியில் வந்து திமுகவும் ஸ்டாலினும் எவ்வளவுதான் வீரவசனம் பேசி வாழை சுற்றினாங்கனாலும் தொட்டுப்பார் சீண்டிப்பார்னு டைலாக் விட்டாங்கனாலும் நடைமுறையில் இவர்கள் Modi அரசை பார்த்து அஞ்சுகிறார்கள் என்று தான் அர்த்தமாகும். இந்த விஷயத்தில், மற்ற விஷயத்தெல்லாம் சொல்லு, இந்த விஷயத்தில் அது ஈவன் if it is குடியரசு துணைத் தலைவராக இருந்தாலும் இந்த மாநாட்டை தமிழ்நாடு கட்டுப்பாட்டில் உள்ள, தமிழக அரசு கட்டுப்பாட்டில் உள்ள துணைவேந்தர்கள் புறக்கணிக்க வேண்டும் என்று தெளிவான உத்தரவை கண்டிப்பாக முதலமைச்சர் அவர்கள் பிறப்பிக்க வேண்டும். துணைவேந்தர்கள் அதில் கலந்து கொள்வதை மாநில அரசு அனுமதிக்கக்கூடாது. இது வந்து சில பேருக்கு அவங்களுக்கு புரிகிற மொழியில் தான் நம்ம பதில் சொல்லணும். இது தனிப்பட்ட திமுக, தனிப்பட்ட ஸ்டாலின் சம்மந்தப்பட்ட விஷயம் கிடையாது. இது 8 கோடி தமிழர்கள், தமிழ்நாட்டு மக்கள் சம்மந்தப்பட்ட விஷயம்.
தமிழக அரசில் என்ன நிலைப்பாடு இருக்குன்றதை அப்படி வந்து பார்க்கலாம் சார். நன்றி.
நன்றி.